வணக்கம். P K N செய்திகளை வழங்குவதற்காக நான் வித்யா எத்திராஜன். திருவொற்றியூரில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை திருவொற்றியூர் வடக்கு பகுதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் திருவொற்றியூர் மணலி விரைவு சாலையில் உள்ள முருகப்பா நகர், ஜோதி நகர், டி கே எஸ் நகர் ஆகிய மூன்று இடங்களில் சாலையை கடக்க விரைவு சாலையில் வழிவகை செய்ய வேண்டும் எனவும், மணலி விரைவு சாலையில் சாலையோரம் அனுமதியின்றி கண்டெய்னர் லாரிகளை நிறுத்தக்கூடாது எனவும், அந்த சாலையில் நிறுத்தியிருக்கும் கண்டெய்னர் லாரிகளை உடனடியாக அகற்ற வேண்டும் எனவும், திருவொற்றியூர் ஜோதிநகர் சந்திப்பில் அனைத்து வாகன ஓட்டிகளுக்கும் பயன்படும் வகையில் ரவுண்டனா அமைக்க வேண்டும் மற்றும் மணலி விரைவு சாலைக்கு சர்வீஸ் சாலை அமைத்து தர வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவொற்றியூர் சத்தியமூர்த்தி நகர் பேருந்து நிறுத்தம் அருகே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நான்காவது வார்டு கவுன்சிலர் ஜெயராமன், கம்யூனிஸ்ட் கட்சி வடக்கு பகுதி செயலாளர் கதிர்வேல், மாதர் சங்க மாவட்ட செயலர் பாக்கியம் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷம் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் மணலி விரைவு சாலையில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
கோரி
கண்டெய்னர்களை தடுக்க கோரி
மார்க்சிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம்.
மார்க்சிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம்.
மணலி விரைவு சாலை
மணலி விரைவு சாலையில்
கண்டெய்னர் யார்டாக
கண்டெய்னர்கள் யாராக
மாற்றி மாற்றிய தமிழ்நாடு அரசை
மாற்றிய தமிழக அரசை
கண்டெய்னர் யார்டாக
கண்டெய்னர் யார்டாக
மாற்றிய போக்குவரத்து
மாற்றிய போக்குவரத்து துறை
காவல்துறையை கண்டித்து
காவல்துறையை கண்டித்து
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், மார்க்சிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம். இது ஆர்ப்பாட்டம். மார்க்சிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம்.
மக்களுக்கான ஆர்ப்பாட்டம்.
மக்களுக்கான ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும், சிறக்கட்டும்.
வெல்லட்டும், சிறக்கட்டும்.
துறைமுகத்துக்கு போகக்கூடிய கண்டெய்னர்களை முறைப்படுத்துறாங்க. அது அந்த வேலை தான் நடக்குது. டிராபிக்கை கவனிக்கிறது இல்லை. டிராபிக்கை கவனிச்சோம்னா இந்த வேலைகள் ஓரளவுக்கு பொதுமக்களுக்கு இடைஞ்சல் இல்லாம இருக்கும். அதனால
பக்கமும் கிராமத்து உள்ள இருந்து வெளியே வர முடியாது, உள்ள இருந்து வெளியே போக முடியாது. ரோடு ஃபுல்லாக பிளாக் பண்ணிட்டாங்க. நாங்கள் கேட்கறது இதை சீரமைச்சு கொடுங்கன்னு தான் கேட்கறோம். இது பல ஆண்டுகள் கோரிக்கை. இது வட சென்னை எடுத்துக்கணும்னா சுத்தமான காற்று கிடையாது. அந்த காற்று சுவாசிக்கிறதுக்கு பார்த்தா மாசு அடைஞ்சு ஓ வீட்டுக்கு ஒருத்தர் கேன்சர் பேஷண்டாக இருக்காங்க இந்த ஏரியாவில், வட சென்னையில். தண்ணி அப்படி குடிச்சு பார்த்தோன்னா கருப்பு கலர்ல இருக்கு தண்ணி. அதையும் வாங்கி குடிச்சின்னு நாங்கள் இந்த காற்றை சுவாசி உயிரோடு இருந்து ஏதாவது குறைச்சி தப்பிச்சு வரலான்ட்டு இப்போ மேலே வரலான்னு பார்த்தோம்னா, எங்கள் பசங்களை ஏதாவது படிக்க வச்சு மேலே கூட்டு வரணும்னு பார்த்தா அவங்க நல்ல எஜுகேஷன் வர்றதுக்காக ஒரு பார்த்தீங்கன்னா கல்வி மையம் எதுவுமே கிடையாது. எல்லாம் தாண்டி போகணும். முப்பது கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டர் போய் அந்த பக்கம் இன்ஜினியரிங்கு அந்த மாதிரி படிக்கிறாங்க. சரி, விளையாட்டு துறையிலையாவது மேலே வந்துடலான்னு பார்த்தா இங்கே விளையாட்டு கிரவுண்டு எதுவுமே கிடையாது. இருந்த ஒரே ஒரு கிரவுண்டு மெட்ரோ ரயில் ஆக்கிரமிச்சு. ரைட்டு, இம்கோ கம்பெனிக்காரங்க தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டு காலமாக குத்தகை விட்டப்பட்ட இடம்.
அவங்க லாஸ் ஆயிட்டான்னு கம்பெனியை சேஞ்ச் பண்ணிட்டு போகும்போது ஐடிசி காரங்களே என்ன பண்ணி வச்சு கொடுத்துட்டு போயிட்டாங்க. வித்துட்டு ஐடிசி கம்பெனி யாரும் இன்னைக்கு பட்டா போட்டு வித்துட்டுக்கிறான். எவன் போட்டு எத்த எவன் பட்டா போட்டு வைக்கிறது? அங்க ஒரு விளையாட்டு கிரவுண்ட் அமைச்சோம்னா நம்ம ஏரியால இருக்கிற குழந்தைகள் விளையாட்டு ஆர்வமா இருக்கிறவங்க மேலோங்கி வருவாங்களே விளையாட்டு துறையில. கபடி, டென்னிஸ், கேரம், கிரிக்கெட் எவ்வளவு விளையாட்டு போட்டி இருக்கு. இன்னைக்கு எங்கேயும் மேலோங்கி வரல. சரி, இதெல்லாம் மீறி நாங்கள் உயிர் வாழலாம்னு பார்க்கணும்னு பார்த்தா இந்த ஏரியால தினம் தினம் ஆக்சிடென்ட். ஒரு மூணு நாளுக்கு முன்னாடி ஜோதி நகர்ல இருந்து ஒரு சைக்கிள் இறங்கி வந்து இருட்டு நேரம் எதிர் லைட் எதிர் வெளிச்சத்துல டூ வீலர் வர்றது தெரியல, ஹேண்டிகேப்ட் அவருக்கு வந்து இடிச்சு கீழே வந்து நீங்க காவேரி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காரு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு காலேஜ் பஸ் வருது, போலீஸார் கை கட்டுறாரு. அவங்க வர ஸ்பீட்ல அடிச்சிருப்பாங்க கொஞ்ச நேரத்துல. அவர் ஓய் ஒரு குரல் கொடுக்குறாரு. நம்ம காவல்துறைக்கு என்னன்னா யாரா இருந்தாலும் ஏய் ஓய் இப்படிதான் நம்ம பேர் வச்சிருக்கிறாங்க. நமக்கு எல்லாருக்கும் மனிதர்கள் அவங்க வச்சிருக்கிற பேரு ஓய் ஏய் இதுதான். இதை மாற்றப்படணும். இங்க போ இங்க இருக்கிற கனரக வாகனத்துக்கு பாதி பேருக்கு லைசன்ஸ் இருக்காங்கன்னு தெரியல. அந்த கனரக வாகனத்துல ஓட்டக்கூடியவங்க ஒரு ஓட்டுறவருக்கு பக்கத்துல ஒரு அசிஸ்டன்ட் இருக்காங்க. எந்த வண்டியில பார்த்தாலும் அசிஸ்டன்ட் கிடையாது. அவங்க பாட்டுக்கு வருவாங்க, எங்கேயா நிற்பாங்க பார்க்கிங், அவங்க பாட்டுக்கு ஏதாவது போனா அது பாட்டு நிற்கும் பார்க்கிங்ல. பின்னாடி பார்த்தா டேஞ்சர் லைட் பிரேக் அடிச்சா லைட் எரியணும், லெஃப்ட் ரைட் கட் பண்ணா இண்டிகேட்டர் லைட் எரியணும், எதுவுமே கிடையாது. இதெல்லாம் பார்க்காம காவல்துறை என்ன பண்ணி இருக்கிறீங்க? ஒன்றும் புரியல. அவங்க அங்கிருந்து கிளம்புனாலும் எம்எஃப்எல் இங்கேருந்து நம்ம ரவுண்டான மாதவரம் ரவுண்டானு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு இடத்துல சிக்னல் இருக்கு. சிக்னல்ல காவலர்கள் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எல்லா ரோட்லையும் நடுவில் ஒரு கூண்டு இருக்கும். காவலர் போக்குவரத்து காவலர் மேலே நின்று கையில ஒரு க்ளவ் போட்டிருப்பாங்க, ஸ்டாப் போர்டு இருக்கும், ஸ்டாப் போர்டை கட்டுவாங்க. ஆனா இப்ப அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. போக்குவரத்து இடத்துல காவலர் எங்க நிக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஏதாவது ஒரு மூலையில நின்னுக்கின்னு இப்ப எல்லாருக்கும் ஸ்மார்ட் செல் வந்தாச்சு, செல்லை தடவின்னு இருக்கிறாங்க. இந்த போர்ட்லயே பாத்தீங்கன்னா கூட ஒரு காவலர் நின்று இருப்பாரு. ஒரு ஆம்புலன்ஸ் போகுது நேற்று ஆம்புலன்ஸ் என்ன பண்ணுவாங்க, ஆம்புலன்ஸ் சைலன்ஸ் ஒழிச்சாவே அவங்க வழி விடணும். ஆனா அந்த ஆம்புலன்ஸ் போறது கூட வழி விடாம அது பாட்டு அவங்க போய் டக்குன்னு மறைக்கிறது கூட இல்லை. அவங்க பாட்டு அவங்க வேலையை பார்த்துக்கிறாங்க. எந்த வேலையை செல்ல தடவை வேலை. என் இங்கேருந்து நீங்க எங்க காவலர்கள் பார்த்தாலும் ஏதாவது ஒரு மூணு தான் இருக்கிறாங்க. இந்த இடத்துல டெய்லி தினந்தோறும் டிராபிக் ஜாம் ஆயிருக்கு. உங்களுக்கு நாலு மணி நேரம் பிரேக்கப் கொடுத்து நாலு மணி நேரம் பிரேக்கப் கொடுத்து தான் டியூட்டி. அந்த நாலு மணி நேரம் டெய்லி இங்க காவலர்களை நிற்க வச்சு இதை சரிப்படுத்தணும்னா ஆக்சிடென்ட்டை தவிர்க்கலாம். நாங்கள் உயிர் வாழணும், உயிர் வாழறது எங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்கணும் தான் கேட்கிறோம். அது முடியாம எப்படி நாங்கள் வந்து இங்க இருக்கிறது இந்த இடத்துல இருக்கிறது ஒன்றும் புரியல. ஃபுல்லா ஆக்கிரமிப்பு.
நம்ம வீட்டில் ஒரு வீடு கட்டணும்னா ஒரு நாலு செங்கலை வச்சுன்னு வச்சுக்க, ஒரு ம ஒரு குட்டியில இருந்து மணலை கொட்டணும்னா எங்கேருந்து வருவாங்கன்னு தெரியல. இந்த மாநகராட்சி அதிகாரிங்க வருவாங்க, பில்லை போடுவாங்க, கிழிப்பாங்க, கையில கொடுப்பாங்க, கே ஃபைனை போடுவாங்க, அமௌண்ட் வாங்கி போவாங்க. இந்த ரோட்ல இவ்வளோ வண்டி நிற்குது, என்னைக்காவது ஒருத்தர் வந்து ஃபைன் போட்டுக்கிறீங்களா, இந்த வண்டி எடுக்கணும்னு சொல்லியிருக்கீங்களா? எதுவும் கிடையாது. அப்ப இந்த அதிகாரிகள் திறன்பட செஞ்சீங்கன்னா போக்குவரத்து கிளியர் ஆகிடும், நீட் ஆகிடும். பேட்டர்ல இருக்கு, போலீஸ்க்கு வாகனம் கொடுத்துருக்காங்க, மைக் ஷேரிங் இருக்கு, அவங்க பேசின வரலாம், வாகனத்தை ரிலீவ் பண்ணுங்க. ஆனா இந்த சைட்ல அந்த மாதிரி கிராஸ்னா மாதிரி இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. அப்ப இந்த அரசுக்கு பக்கபலமா இருக்க வேண்டியவங்க, இந்த பொதுமக்கள் பக்கபலமா இருக்க வேண்டிய இந்த அதிகாரிகள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், தூங்கி கொண்டிருக்கிறார்களா கேள்வி கேட்டு இந்த கண்டன முழக்கத்திற்கு வருகை தந்து வருகை தர இருக்கக்கூடிய மாநில குழு உறுப்பினர் அருமைத்தோழர் எல் சுந்தரராஜன் அவர்களையும், மாவட்ட செயலாளர் தோழர் ராமகிருஷ்ணன் அவர்களையும், சிஐடி மாவட்ட செயலாளர் தோழர் ஜெயராமன் அவர்களையும், மேற்கு பகுதி குழு தோழர் கருணாநிதி அவர்களும், வடசென்னை மாவட்ட செயலாளர் தோழர் பாக்கியம் அவர்களையும், வடக்கு பகுதி செயலாளர் தோழர் கதிர்வேல் அவர்களையும் வருபவர்களை வரவேற்று இந்த கூட்டத்திற்கு திரு கதிர்வேல் அவர்களை தலைமை தரும்படி பண்புடன் அழைக்கிறேன்.
நமது இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு நமது அழைப்பை மார்க்சிஸ்ட் கட்சியின் மாமன்ற உறுப்பினரும் சிஐடியுடைய மாவட்ட செயலாளர் தோழர் ஜெயராமன் தோழர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அதே போல மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயற்குழு தோழர் பாக்கியம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். மற்றும் எர்ணீஸ்வரன் நகருடைய கிராம செயலாளர் தோழர் சசிதரன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம் மேடைக்கு அழைக்கிறோம். வரதராஜ பெருமாள் வி பி நகருடைய கிராம பேசினார்கள். இந்த நமக்கு சத்தியமூர்த்தி நகரிலிருந்து முல்லை நகர் வரைக்கும் ஒரு மூன்று கிலோமீட்டருடைய சாலை. இந்த சாலையில் நமது கண்டெய்னர் என்றது இரு பக்கமும் ரெண்டு வரிசையில நிற்கும். இதனால் ஏற்படக்கூடிய தினசரி விபத்துக்கள், அதில் ஏற்படும் மரணங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. சத்தியமூர்த்தி நகர்ல முல்லை நகர்லயும் சிக்னல் கிடையில, டவுன்டவுனா இல்லை. அதே போல ஏற்கனவே இந்த இரு சாலைகளிலும் சர்வீஸ் சாலை என்றது அமைக்கப்படலை. டி கே எஸ் நகர், முருகப்ப நகர், ஜோதி நகர்ல பஸ் நிறுத்தத்துல வந்து அதுக்கு முன்பே பல பத்தாண்டுகளுக்கு முன்பாக அந்த பக்கம் இந்த பக்கம் பாதையை கிராஸ் பண்றதுக்கு பாதை இருந்தது, குறுக்கு சாலை இருந்தது. ஆனா இந்த சாலையெல்லாம் மூடப்பட்டது. ஏற்கனவே ரவுண்டானா இருந்தது, முல்லை நகர்ல இருந்தது, இங்க இருந்தது, அதெல்லாம் மூடப்பட்டது. இப்படி வந்து தொடர்ந்து சிக்னல் இல்லை, ரவுண்டானா இல்லை, இருபுறமும் சர்வீஸ் சாலை இல்லை.
இந்த குறுக்கு சாலைகள் இல்லை, இப்படி மக்கள் வந்து தினம் தினம் அப்படி அந்த பக்கம் இந்த பக்கம் மாறி மாறி பள்ளி மாணவர்கள், வேலைக்கு செல்பவர்கள், ஆம்புலன்ஸ் போறக்கூடியவங்க, தொழிற்சாலைக்கு பணியாளர் வேலை செய் பணிக்கு வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள், அத்தனை உழைப்பாளிகள் அனைவரும் இந்த சாலையை மூன்று கிலோமீட்டர் சாலையில தினம் தினம் விபத்துக்கள் மரணங்கள் ஏற்படுவதை இதை வந்து தடுக்க தடுக்கணும்னு சொல்ற மார்க்சிஸ்ட் கட்சி இது தொடர்ந்து இருக்குது.
இந்த கண்டெய்னர் பிரச்சனை என்பது அநேகமாக நான் இங்கே குடி வந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு வருஷமாக இந்த பிரச்சனை இருக்குது. அப்பப்போ போராடுவோம், மறியல் பண்ணுவோம், அப்பப்போ சரி பண்ணுவாங்க. ஆனால் பிரச்சனை நீடித்து கொண்டே இருக்கும். அப்போ இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து நகர்நல சங்கங்களுக்கும் அழைப்பு கொடுத்து, இது ஏதோ ஒரு கட்சியின் இயக்கம் அல்ல, பொதுமக்களுடைய கோரிக்கை, பொதுமக்களுடைய பிரச்சனை அரசனுடைய கவனத்திற்கு, அதிகாரியுடைய கவனத்திற்கு கொண்டு செல்வதற்காக நடத்தப்படுகின்ற இயக்கம் என்கின்ற முறையில் இங்கே மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய வடக்கு பகுதிக்குழு ஏற்பாடு செய்திருக்கிறது. அந்த பகுதிக்குழுக்கு முதல்ல பாராட்டுகளையும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கவன ஈர்ப்பு கூட்டத்திற்கு தலைமை தாங்கும் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய திருவொற்றியூர் வடக்கு பகுதி செயலாளர் தோழர் கதிர்வேல் அவர்களே, வரவேற்புரை ஆற்றிய பகுதிக்குழு உறுப்பினர் தோழர் சுரேஷ் பாபு அவர்களே, எனக்கு பின்னால் இங்கே இந்த பிரச்சனைகள் எல்லாம் எடுத்துரைக்க வருகை தந்திருக்கக்கூடிய மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பாக்கியம் அவர்களே, மாவட்ட செயலாளர் தோழர் ராமகிருஷ்ணன் அவர்களே, வருகை தர இருக்கக்கூடிய மாநில குழு உறுப்பினர் எல் சுந்தரராஜன் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் கே மகேந்திரன் அவர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய முல்லை நகர் பொருளாளர் அருமை சகோதரர் பொன்னம்பலம் அவர்களே, கிரிஜா நகர் தலைவர் சுப்பிரமணியம் அவர்களே, எர்ணீஸ்வரர் நகர் தலைவர் சசிதரன் அவர்களே, மணலி அதாவது ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி என்ன நினைக்கிறேன், அப்போ சென்னை காவல் ஆணையத்தோட இருந்தது. இப்போ ஆவடி ஆணையரகம்ன்ற மாதிரி பிரிகிறார். அதுவும் தமிழ்நாடு டிஜிபி ஒரு அறிக்கை விட்டிருந்தார். இந்த மணலி எக்ஸ்பிரஸ் சாலை தான் அதிகமான விபத்தும் மரணங்களும் நிகழக்கூடிய சாலை. வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்னா நானூறு பேர் மரணிக்கிறாங்கன்னு அறிக்கை. அப்படின்னா பாருங்க, ஒரு நாளைக்கு ஒன்னை விட அதிகம் தினம் தினம் சாவு. ஏன் இப்படி நடக்குது? இப்போ திடீர்னு இப்போ வந்தல, இப்போ ஆறு வழிச்சாலையாக மாற்றப்பட்டிருக்கிறது. கண்டெய்னர்கள் ஆர்பாருக்கு போகணும். போக்குவரத்து பொருட்கள், உற்பத்தி பொருட்கள், வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய பொருட்கள் எல்லாம் துறைமுகத்துக்கு போய் சேரணும்னா சேரணும், போகக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. ஆனா இந்த ஆறு வழிச்சாலை எப்படி அமைக்கப்பட வேண்டும் என்று ஆர்பாரிலிருந்து பஞ்சட்டி வரைக்கும் திட்டமிட்டார்களோ அந்த முறையில் அமைக்கப்பட்டிருக்கிறதா அப்படின்னா அமைக்கல. ரெண்டு பக்கமும் சர்வீஸ் சாலை இருக்கணும், சர்வீஸ் சாலை கிடையாது. நான் மாமன்ற உறுப்பினரா பொறுப்பெடுத்த பொறுப்போ அப்போது மாநகராட்சியினுடைய செயற்பொறியாளராக இருந்த பால் தங்கதுரை அவர்கள் சர்வீஸ் சாலைக்கு மன்ற பொருள் வச்சார் மண்டல குழு. அதாவது முல்லை நகர்ல இருந்து அந்த பக்கம் ஜோதி நகர் பத்தாவது தெரு வரைக்கும், அதாவது இப்போ பெட்ரோல் பங்க் வந்திருக்கும் அது வரைக்கும் ஒன்றரை கோடி ரூபாய். அங்கிருந்து இங்க நம்ம கலைஞர் நகர் வரைக்கும் ஒன்றரை கோடி ரூபாய். சத்தியமூர்த்தி நகர்ல இருந்து விபி நகர் வரைக்கும் ஒன்றரை கோடி ரூபாய். விபி நகர்ல இருந்து எர்ணாவூர் பிரிட்ஜ் வரைக்கும், முல்லை நகர் வரைக்கும் ஒன்றரை கோடி ரூபாய். மொத்தம் நாலு ஒன்றரை ஆறு கோடி ரூபாய்க்கு சப்ஜெக்ட் வச்சு தீர்மானம் நிறைவேற்றாங்க. ஆறு கோடி ரூபாய் நிதி இல்லைன்னு அதை அப்படியே விட்டாங்க. மூணு வருஷம் ஆயிடுச்சு. சர்வீஸ் சாலை இங்க அமைக்க முடியல. ஒரு சர்வீஸ் சாலை அமைக்க முடியலன்னும் போது நம்ம சத்தியமூர்த்தி நகர் இங்க வந்து திரும்பணும், இல்லைன்னா முல்லை நகர்ல திரும்பணும். நடுவுல இருந்த எல்லா கேப்பையும் மூடிட்டாங்க. ஏன்னு கேட்டாக்கா காவல்துறை ஆக்சிடென்ட் ஆகுதுங்க, ஆக்சிடென்ட்டை தடுக்கிறதுக்கு அதை மூடிட்டோம். ஆனா இப்போ இங்க பாத்தீங்கன்னா யூடர்ன் போர்டு ஒன்று இருக்கும் மேல. அது எங்க இருக்குது யூடர்ன் போர்டுனாக்கா நம்ம ஜோதி நகர் பஸ் ஸ்டாப் அண்ட இருக்கு. முன்னே டி கே எஸ் நகராண்ட ஒரு கிராஸ் இருக்கும், அந்த பக்கம் ஜோதி நகர்ல இருக்கும், அதுக்கடுத்து முருகப்ப நகர்கிட்ட இருக்கும். முதல்ல முருகப்ப நகர் டி கே எஸ் நகர் மூடினாங்க, அப்புறமா ஜோதி நகரும் கூப்பிட்டாங்க. ஏன்னா ஆக்சிடென்ட் நடக்குது. இப்ப நம்ம ஆளுங்க இப்போ விபி நகர்ல இருந்து முல்லை நகருக்கு போனோம்னா இங்க சத்தியமூர்த்தி நகர்ல வந்து மறுபடியும் இப்படி போக மாட்டோம், நேரா அப்படியே போகணும். இல்லைன்னா என்ன செய்வாங்க, ஜோதி நகருக்கு வரணும்னாக்கா இந்த சென்ட்ரல் மீடியன் இருக்குது இல்லையா, அது ஆல்ரெடி தான். அப்படியே டூ வீலர்ல அந்த சென்ட்ரல் மீடியன் மேல ஏறி இறங்கி அப்படியே போவாங்க. எதிரில் வாகனம் வந்தா ஆக்சிடென்ட் ஆகும். அப்போ ஆக்சிடென்ட் ஆகக்கூடாது என்பதற்காக இடைவெளிகள் அடைக்கப்பட்டது. இடைவெளிகள் அடைக்கப்பட்டதுனால ஆக்சிடென்ட்கள் அதிகமாக ஆகுது. ஜோதி நகர்ல எனக்கு அப்படிதான் ஆக்சிடென்ட் ஆச்சு. நான் நின்றுட்டு இருந்தேன், நான் போக கூட இல்லை, நான் ஓரத்துல நின்றுட்டு இருந்தேன். ஒருத்தர் வந்து இடிச்சுட்டாங்க. மூணு மாசம் வீட்டை விட்டு வெளியே வர முடியல. எத்தனை பேர் மரணம்? அப்போ சிஸ்டம் என்ன? போக்குவரத்தை ஒழுங்குபடுத்துவதற்கு காவல்துறையிடம் இருக்கக்கூடிய சிஸ்டம் என்ன? இப்போ நம்ம பாரத் நகராண்ட ஒரு ரவுண்டானா இருக்கு, நல்லா இருக்கு. இப்போ நம்ம இங்கிருந்து போறவங்க அப்படியே நேரா போயிட்டு அந்த பக்கம் சுத்திட்டு இந்த பக்கம் வரணும். அந்த பக்கம் வர்றவங்க இப்படி வரணும், இந்த பக்கம் சுத்திட்டு தான் போகணும். அதுக்கு தகுந்த மாதிரி நடுவில் ரவுண்டானா கட்டி இருக்குது, அழகா இருக்கு. ஆனா இந்த முல்லை நகரண்ட இருக்கிற ரவுண்டானா பாருங்க, ரெண்டும் ஒன்னா வந்து ஏறும். நம்ம காவல்துறை போக்குவரத்து ஆளுங்க அந்த பக்கம் நிற்பாங்க. இப்ப ரெண்டும் ஒன்னா வந்து ஏறும்போது எர்ணாவூர்ல இருந்து வந்து இப்படி திரும்புவாங்க, இங்க இருந்து இப்படி வருவாங்க, மகாலட்சுமி நகர்ல இருந்து வந்து இப்படி திரும்புவாங்க. மூணும் ஒன்னா வந்து அடிச்சா ஆக்சிடென்ட் ஆகும். அப்போ அங்க ஒரு ரவுண்டானா கட்டி அப்படியே மேல பிரிட்ஜு மேல இருந்து வருவங்க அப்படி ரவுண்டானா சுத்திட்டு வந்து இப்படி போகணும். இந்த பக்கத்து போறவங்க அந்த பக்கமாக போயிட்டு போகணும். இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாம இருக்கா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஆனா அதுக்கு நிதி இருக்காது.
அவ்வளவுதான்.
ஆனந்த அண்ணா மீட்டாண்டா ஃபோன் பண்ணு, சாப்பாடு தரேன்.
இப்போ சடையங்குப்பம் பிரிட்ஜு நான் நகரமன்ற தலைவராக இருக்கும்போது
கேட்டான போய் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி போ.
கட்ட துவங்கினது, இப்பதான் கட்டி முடிச்சிருக்காங்க.
நான் கேட்டான வரணும், சாப்பிட்டாங்கண்ணா
கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் ஒரு பிரிட்ஜை கட்டுறதுக்கு பதினைந்து ஆண்டுகள் கட்டி முடிச்சிட்டாங்க.
சொன்னாரான்.
ஸ்ட்ரீட் லைட் இல்லாம இருந்தது, பத்திரிகையில போட்டாங்க. அடுத்த நாள் மாநகராட்சியில் வந்து ஸ்ட்ரீட் லைட் போட்டாங்க. உண்மையிலேயே பாராட்டுக்குரியது, நன்றி செலுத்தும்.
கேட்டான வரணுமா?
ஆனா அந்த பிரிட்ஜில் இருந்து வரவங்க ஜோதி நகருக்கு வரணும்னா நேரம் வர முடியாது. அப்படியே போயிட்டு முல்லை நகர் போயிட்டு சுத்திட்டு வரணும். இங்க இருந்து சடையங்குப்பம் போறவங்க இப்படி போயிட்டு சத்தியமூர்த்தி நகர் வந்து மறுபடியும் இப்படி போயிட்டு போகணும். அப்போ ஜோதி நகர்ல you turn board இருக்குது, அங்க you turn board இருக்குது அப்படின்னு போய் திரும்பினா இடம் கிடையாது. அப்ப அங்க ஒரு ரவுண்டனா கட்டி அங்க ஒரு போக்குவரத்து காவலரை நிறுத்தி அங்க வண்டிங்க திருப்பத்துக்கு ஏற்பாடு செய்தா இந்த குறுக்க குறுக்க ஏறி இறங்குற ஏற்பாடு இருக்காது. அதனால மூணு இடத்துல இந்த ரோட்ல ரவுண்டனா கட்டணும். ஒன்று, முல்லை நகர்ல இருக்கக்கூடிய ரவுண்டானாவை முறைப்படுத்தி நடுவுல வச்சு முறையான முறையில அதை சரிப்படுத்தணும். ரெண்டு, ஜோதி நகர்ல ஒரு ரவுண்டானா கட்டி சிக்னல் போட்டு போக்குவரத்து காவலரை நிறுத்தி ஒழுங்குபடுத்தணும். மூணு, சத்தியமூர்த்தி நகர்ல ஒரு ரவுண்டானா கட்டி காவல்துறையை நடுவில் நிறுத்தி இங்கு திரும்பி போக்குவரத்துக்கான ஏற்பாடு பண்ணணும். இது மூன்று இடத்திலும் ரவுண்டானாக்களை கட்ட வேண்டிய பொறுப்பு தேசிய நெடுஞ்சாலைத்துறைக்கு. கனரக வாகனங்கள், கண்டெய்னர்கள், ஆர்ப்பாருக்கு போக வேண்டிய பொருட்கள், பெரிய பெரிய முதலாளிகளுடைய சரக்கு வாகனங்கள், இதெல்லாம் வேகமா போய் சேரணும், அவங்களுக்கு லாபம் அதிகமா வரணும். கரெக்ட், வரட்டும், நம்ம ஒன்றும் தடுக்கல. ஆனால் அதற்காக மனித உயிர்களை பலியிட முடியாது. அதனால அவங்க கிட்ட கொஞ்சம் காசை வாங்கி இங்க மூணு ரவுண்டானாக்களை கட்டி காவல்துறை காவலர்கள் நிறுத்தணும். என்ன பிரச்சனைனா அவங்கள சொல்லி குறையில்லை, அவங்களுக்கு போதுமான அளவுக்கு போக்குவரத்து காவலர்கள் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாது. முன்னாடியெல்லாம் நம்ம பாரத் நகர்ல நாலு பேர் நிற்பாங்க, முல்லை நகர்ல நாலு பேர் நிற்பாங்க, சத்தியமூர்த்தி நகர்ல நாலு பேர் நிற்பாங்க, நடுவில் ரெண்டு மூணு பேர் நிற்பாங்க. இப்ப அது கிடையாது. ஏன்னாக்கா ஆள் பற்றாக்குறை. என்ன செய்ய முடியும்? இருக்கிறவங்க தான் பயன்படும். திடீர்னு எங்காவது ஒரு பிரச்சனைனா மொத்த பேரும் அங்க வந்துருவாங்க, எல்லாத்தையும் விட்டு அங்க போயிடுவாங்க.
வேற வழி கிடையாது. அதனால அவங்க மேலே நம்ம ஒன்றும் குறைப்பட்டுக்க முடியாது. அப்போ தேவையான அளவுக்கு போக்குவரத்து காவலர்களை நியமனம் செய்யணும். அப்பதான் இதெல்லாம் செய்ய முடியும். அப்புறம் சர்வீஸ் ரோடு போடணும், மூன்று இடங்கள்ல ரவுண்டானா வைக்கணும். அதுக்கு அடுத்து இன்னொரு பிரச்சனை என்னன்னா, நம்ம முல்லை நகர் வந்து சத்தியமூர்த்தி நகர் நடுவில் மூணு பஸ் ஸ்டாப் வந்து, ஒன்று Murugappa Nagar bus stop, Jothi Nagar bus stop, T K S Nagar bus stop. இப்போ பஸ்ல இருந்து அந்த பக்கம் இறங்குறாங்க. முருகப்பா நகருக்கு போனோம்னா ரோடை கிராஸ் பண்ணி தானே போக வேண்டியதா இருக்கும்.